அண்மையில் நான் படித்து அதிர்ந்த ஒரு விஷயம் என்னென்னா, பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த பதினோரு வயது பெண்மணியான ரியோ புல்லஸ் பற்றி தாங்க. ரியோ புல்லஸ் பதினோரு வயது சிறுமி தடகள போட்டியில் மூன்று தங்க பதக்கங்களை வென்றிருக்கிறாங்க. அதனால தான் சமீபத்தில் அவங்க பயங்கர வைரலாகி இருக்கிறாங்க. அவங்க வைரலாகி இருக்கிறதுக்கு காரணம் வெறும் தங்கப்பதக்கங்கள் இல்லைங்க. தன் கால்களில் போட்டுக்கிட்டு ஓடுறதுக்கு ஷூ கூட இல்லாமல் வெறும் பேண்டேஜுகளையும் பிளாஸ்டர்களையும் கால்களில் சுற்றி ஷூவாக பயன்படுத்தி ஓடி நானூறு மீட்டர், ஐநூறு மீட்டர், ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் போன்ற போட்டிகளில் வென்றிருக்கிறாங்க. அதனால அவங்க வைரலாகலை. தன்னிடம் என்ன இருக்கிறது என்பதை உணர்ந்த ரியோ புல்லஸ் மற்றவர்களிடம் என்ன இருக்கிறது என்று பார்க்கவில்லை. மற்றவர்களின் கால்களை கவனித்திருந்தால் அவர்களிடம் ஷூ இருக்கிறது, என்னிடம் ஷூ கூட இல்லையே என்று அவள் ஓடாமல் இருந்திருக்க முடியும். தன்னிடம் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து பிளாஸ்டர்களையும் அந்த பேண்டேஜ்களையும் சுற்றி அந்த மூன்று தடகள போட்டிகளிலும் தங்கப்பதக்கங்களை வென்றிருக்கிறாள் தங்கமகள் ரியோ புல்லஷ், பதினோரு வயது சிறுமி. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கால்களில் கட்டிய அந்த பேண்டேஜ்களின் மீது உலகத்தின் புகழ்பெற்ற ஷூ நிறுவனமான நைக் நிறுவனத்தினுடைய எம்பளமான குறியீடான அந்த டிக் மார்க்கை வந்து தன் கால்களில் வரைஞ்சிருப்பா. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே உணர்ச்சி பூர்வமாக இருக்கும். நண்பர்களே, நாம் தெரிந்து கொள்வது அல்லது தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான். மற்றவர்கள் எங்கிருந்து தொடங்கினார்கள் என்பதல்ல, நாம் எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். ஏனென்றால் நம்மை உருவாக்குவது நம்மை தவிர வேற யாராலும் முடியாது. ஆகவே நம்மிலிருந்து தொடங்குவோம் நண்பர்களே, ரியோ புல்லஸை போல. நன்றி.